ஆத்ம நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக், தெரியவில்லை என்ற ஒரு சொல்லை நம் வாழ்க்கையில் எத்தனை முறை பயன்படுத்துகிறோம், இதை பயன்படுத்துறதுனால என்ன லாபம் நம்மளுக்கு? நம்ம தினசரி நம்ம வாழ்க்கையில் பல சுச்சுவேஷனில் கடந்து போகிறோம். நிறைய நபர்கள் என்ன ஒரு கேள்வி கேட்டாலும் ஆமாம் அந்த விஷயம் தானே அப்படின்னு சொல்லி பதில் சொல்கிறாங்க. இங்கே பெரிய பெரிய அரசியல்வாதிகளும் பார்க்கலாம், ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர்களும் பார்க்கலாம். இது நிறைய கேள்விகளுக்கு உடனே பதில் கிடைக்கும். அவ்வளோ பிரில்லியன்சி இருக்கா இவங்களுக்கு அப்படின்னா, அவங்க மேக்ஸிமம் அவங்களுக்கு தெரிஞ்சது தான் பேசுகிறாங்கன்னு இல்லை, தெரியாதையும் படித்ததையும் அப்போது மற்றவர்கள் சொன்னதையும் புராணங்கள் இருக்கிறதையும் இது சொல்கிறாங்க. அப்போ அதை சொல்லும்போது அந்த வார்த்தை எப்படி சொல்லணும்னா, இது இந்த புராணங்களில் இது இந்த வார்த்தை இருந்தது, இது ஒரு நபர் எனக்கு சொன்னார், இதை நான் கேள்விப்பட்டிருக்கேன், அப்படி தான் சொல்லணுமே தவிர இது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடாது. தெரிஞ்ச மாதிரி தெரியாத விஷயத்தை பேசவே கூடாது. மெய்ஞானம் என்பது முழுமையாக தெரிந்து கொண்டு சொல்வது தான். அப்போது இந்த ஒரு மெய்ஞானத்தை அடைவதற்கு நம்ம தெரியலை அப்படின்னு சொல்கிறது ரொம்ப அவசியம். இப்போ இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். கொஞ்ச நாளைக்கு இல்லை ஒரு மணி நேரம் ப்ராக்டிஸ்னாலே இந்த அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், 5 நிமிஷம் இப்படி தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா இதுதான் வந்து வாழ்க்கையில் ஒரு பெரிய லெவல், அதாவது எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு எடுத்துன்னு போகிறதுக்கு வழிவகுக்கும். இன்னிலேருந்து நான் பேசவே மாட்டேன், தெரியலன்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னா அது நடைமுறைக்கு ஒத்து வராது. இன்னிலேருந்து நான் பேசவே மாட்டேன், இன்னிலேருந்து நான் கெட்ட சிந்தனைகளை யோசிக்கவே மாட்டேன் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணுறதெல்லாம் வந்து செயல்படுத்த முடியாத விஷயம். 5 நிமிஷத்துக்கு நான் என்னோடய மைண்டை கண்ட்ரோல் பண்ணுறேன். 5 நிமிஷத்துக்கு நான் தெரியலை அப்படின்ற வார்த்தையை வந்து எனக்கு தெரியாத விஷயத்த தெரியலன்னு தான் சொல்லுவேன் அப்படின்றத பேசுங்க, முடிவு பண்ணிக்கங்க. இதில் கிடைக்கக்கூடிய ரிசல்ட்டு தான் எல்லாமே. நன்றி.